அது ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்துக்குள் சென்றாலே எங்கும் பசுமையின் வாசனை கமழும். மாலை நேரத்தில் மஞ்சள் வெயில் இலைகளில் ஊடுருவி எதிரொலிப்பதை காண்பது ஏகாந்தமாக இருக்கும். ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு வாசனை உண்டுதானே. செம்மண் வாசனை நுரையீரலை வருடும். வண்டல் மண் மேனியில் பட்டால் ஒரு விதமான சிலிர்ப்பு ஏற்படும். அந்த அனுபவம் இங்கு கிடைக்கும். முல்லை நிலமும் மருத நிலமும் புணர்ந்து பெற்ற குழந்தை அந்த ஊர். புதுக்கோட்டை மாவட்ட Neduvasal கிராமம் குறித்து ஒரு சிறு குறிப்பு வரைக என்றால் இப்படித்தான் எழுத தோன்றும். பசுஞ்சோலைகளை அரிதாரமாக பூசிக்கொண்டு பருவத்திமிருடன் செழித்து நிற்கிறது. கடந்து செல்பவர்களை கவர்ந்திழுக்கிறது Neduvasal. ஆனால் இந்த வர்ணனைகள் உவமைகள் எல்லாம் இன்னும் ஒரு தசாப்தத்தில் இறந்த காலமாகிவிடும். வரலாற்றின் பக்கங்களில் மட்டும் அந்த ஊரின் வாசனை கமழும். ஆம், பெருநிறுவனங்கள் இந்த ஊரின் ஆன்மாவை வெறிகொண்டு உறிஞ்சி குடிக்க வரிசை கட்டி காத்திருக்கின்றன. இந்த ஊருக்கு எந்த ஒரு வளம் ஒரு வனப்பை தந்ததோ அதே வளத்தை கபளிகரம் செய்ய பல நிறுவனங்கள் உதடுகளில் எச்சில் ஒழுக நிற்கின்றன. Neduvasal மண்ணுக்கடியில் 15,000 அடி ஆழத்தில் புதைந்து கிடக்கும் ஹைட்ரோ கார்பனை உறிஞ்சி எடுக்க அவை காத்திருக்கின்றன. hydrocarbon திட்டம். பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை குழு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு அருகே Neduvasal உள்ளிட்ட 13 இடங்களில் பூமிக்கடியில் புதைந்திருக்கும் ஹைட்ரோ கார்பனை எடுப்பதற்கான திட்ட ஆய்வுக்கு அனுமதி வழங்கியது. hydrocarbon என்பது ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்த ஒரு கனிம கலவை. சுருக்கமாக சொல்வதென்றால் மீத்தேன் வகை வாயுக்களில் பொது பெயரே hydrocarbon. இந்த hydrocarbon திட்டமானது மீத்தேன் வகை வாயுக்களான மீத்தேன், ஹீத்தேன், புரோபேன், பியூட்டேன் எனும் அனைத்து வாயுக்களின் கலவையை பூமியில் துளையிட்டு எடுப்பதுதான். எதுவும் புதிதல்ல. hydrocarbon என்ற பதம் எல்லாம் இந்த மக்களுக்கு புதிதாக இருந்தாலும் ONGC எனப்படும் எண்ணெய் இயற்கை எரிவாயு கழகமும் அது பூமியை துளையிட்டு உறிஞ்சுவதும் Neduvasal மக்களுக்கு புதிதல்ல. ஆம், ஊரை சுற்றி பல்வேறு இடங்களில் துளையிட்டு இயற்கை எரிவாயுவை கடந்த 3 தசாப்தங்களாக ONGC உறிஞ்சு கொண்டிருக்கிறது. நெடுவாசலில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கருக்காக்குறிச்சி என்ற ஊரில் ஏறத்தாழ 5 ஏக்கர் நிலத்தை 2007ஆம் ஆண்டு குத்தகைக்கு எடுத்து எரிவாயு எடுத்திருக்கிறது ONGC. இந்த நிலத்தை குத்தகைக்கு கொடுத்த கோவிந்த வேளார், மண்ணெண்ணெய் எடுக்க போறோம், உங்க ஊர் வளமா மாறப்போகுதுன்னு சொல்லிதான் குத்தகைக்கு எடுத்தாங்க. 2009ஆம் ஆண்டு வரைக்கும் எண்ணெய் எடுக்கிற பணி நடந்துச்சு. அதுக்கப்புறமா அப்படியே போட்டுட்டு போயிட்டாங்க என்கிறார் விரக்தியாக. இது போல ONGCக்கு இடத்தை கொடுத்த வானகன்காடு கிராமத்தை சேர்ந்த ராஜேஷின் நிலை இன்னும் பரிதாபம். 1991 முதல் 93 வரை எங்கள் நிலத்தில் துளையிட்டு எண்ணெய் எடுத்தார்கள். பின் 2005ஆம் ஆண்டு வந்து சில பணிகளை மேற்கொண்டார்கள். பின் எண்ணெய் குழாய்க்காக வெட்டப்பட்ட நிலத்தை கான்கிரீட் போட்டு மூடிவிட்டு சென்று விட்டார்கள். இப்போது அங்கிருந்து எண்ணெய் வடிந்து 4 அடி பள்ளத்தில் நிற்கிறது. அந்த பள்ளத்தில் விழுந்து பல ஆடுகள் செத்திருக்கின்றன. சில சமயம் அந்த எண்ணெயில் தீப்பற்றவும் செய்திருக்கிறது என்கிறார். ONGC-இடம் இடத்தை கொடுத்துவிட்டு இப்போது ஏன் இந்த திட்டத்தை எதிர்க்கிறீர்கள் என்று அவர்களிடம் நாம் கேட்டதற்கு, இது உண்மையான வளர்ச்சி திட்டம்னு அப்ப நினைச்சோம், ஆனா அதனால எந்த வளர்ச்சியும் எங்க கிராமத்தை எட்டி பார்க்கல. பிறகுதான் புரிஞ்சுது இது எங்க வளர்ச்சிக்காக இல்ல, யாரோ சில பெரு நிறுவனங்களோட வளர்ச்சிக்காக என்றார்கள். மேற்கு புல்லான்குடியை சேர்ந்த கலாராணி இதை பற்றி சொல்லும் போது, இது எங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்காவிட்டாலும் பரவாயில்ல, கடுமையான சிராய்ப்புகளை உண்டாக்கியிருக்கு. இவங்க பல்லாயிரம் மீட்டர் ஆழத்துக்கு துளையிட்டு எண்ணெய் எடுக்கிறாங்க. அதனால இங்கு நிலத்தடி நீர் கடுமையா கீழே இறங்கிடுச்சு. முன்னாடி முப்போகம் விளைஞ்ச நிலங்கள் எல்லாம் இப்போ கருவேலங்காடுகளா மாறிடுச்சு. திரும்பவும் மீத்தேன் எடுக்கிற, hydrocarbon எடுக்கிறேன்னு வந்தார்கள் என்றால் நிச்சயம் இந்த பகுதியை விவசாயத்துக்கு தகுதியற்ற கருவேலங்காடாக, பாலை நிலமாக மாற்றிவிட்டுத்தான் செல்வார்கள் என்றார் தெளிவாக. நாட்டின் வளர்ச்சிக்காக இந்த தியாகம் தேவைதானே? தேசத்தின் வளர்ச்சிக்காக ஒரு மாநிலம் தியாகம் செய்தால் தப்பில்லை என்கிறார் பிஜேபி தலைவர் இலகணேசன். இது போன்ற வாதங்களுக்கு மிக தெளிவாக பதில் சொல்கிறார் பொறியியல் பட்டதாரியான அமுதா. 2013ஆம் ஆண்டு சென்னையில ஒரு வேலைக்கு போன எனக்கு வெறும் 6000 ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க. அதை வச்சுக்கிட்டு அந்த மாநகரத்துல என்ன செய்ய, திரும்பி வந்துட்டேன். இப்போ என் கிராமத்துல விவசாயம் பாக்குறேன், நிறைவா பொருள் ஈட்டுறேன், எல்லாத்தையும் விட சொந்த ஊர்ல ஆரோக்கியமா வாழ்றேன். ஆனா நீங்க வளர்ச்சின்ற பேர்ல எங்களை நோய்களோட நகரத்துல அகதியா திரிய சொல்றீங்க. நாங்க நியாயமா கேள்வி எழுப்பினா வளர்ச்சின்னு சொல்றீங்க, தியாகம்னு சொல்றீங்க. நீங்க உண்மையில வளர்ச்சியோட பேர்ல சொந்த நாட்டு மக்கள் மீது போர் தொடுக்கிறீங்க. பலருக்கு வேலை கிடைக்கும், தமிழக அரசுக்கு ஈட்டு தொகையா 40 கோடி ரூபாய் கிடைக்கும்ன்றது மத்திய அரசு. இதுவெல்லாம் தந்திரமா மக்களை ஏமாத்துற வேலை. இப்படிதானே நெய்வேலியில நிலத்தை கையகப்படுத்தும் போது சொன்னாங்க. எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தாங்க? கையகப்படுத்தப்பட்ட நிலத்துக்கே இன்னும் அவங்க பணம் தரல. அவ்வளவு ஏன், நெடுவாசல சுத்தி இருக்க கிராமங்கள்லயே எண்ணெய் எடுக்க நிலத்தை குத்தகைக்கு எடுக்கும் போது இப்படித்தான் பல பொய்யான வாக்குறுதிகளை தந்தாங்க. செஞ்சாங்களா? அரசின் நகாசு மொழியில் ஒளிந்திருக்கும் வஞ்சகத்தை நாங்கள் அறிவோம் என்கிறார் அமுதா. 70 வயது வசந்தாவின் குரலும் இவ்வாறாகத்தான் இருக்கிறது. எங்களை நிம்மதியாதான் வாழ விடல, நிம்மதியா சாக கூட விட மாட்டீங்களா? இந்த வயசுல நாளைக்கு என் பிள்ளைங்க நிலத்தை பலி கொடுத்துட்டு எந்த வீதியில நிக்க போகுதோங்கிற விரக்தியில தான் நான் சாகணுமா என்கிற அவரின் கேள்விகளுக்கு ஆட்சியாளர்கள் என்ன சமாதான வார்த்தைகள் வைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. மிகையான அச்சம். மீத்தேன் திட்டங்கள் குறித்து மக்கள் மிகையாக அச்சப்படுகிறார்களா என்ற கேள்வியை அறிவியலாளர்கள் சூழலியலாளர்களிடம் முன்வைத்தோம். சூழலியலாளர் நக்கீரன், இவர்கள் நோக்கம் மீத்தேன் ஈத்தேன் எடுக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, உண்மையில் இவர்கள் ஆசைப்படுவது ஷெல்காஸ் எடுக்கத்தான். பெட்ரோலுக்கு பின் உலக பொருளாதாரத்தை தீர்மானிக்கப் போவது ஷெல்காஸ் தான். இந்த காவிரி டெல்டா புதுக்கோட்டை பகுதிகள் மியூசோயிக் யுகத்தை சேர்ந்தவை. இயற்கை வளங்கள் அபரிதமாக இருக்கும் பகுதிகள். ஷெல்காஸ் இந்த பூமிக்கடியில் புதைந்து கிடக்கிறது. இதை எடுக்கத்தான் இவர்கள் வெவ்வேறு திட்டங்களின் பேரில் வருகிறார்கள். இதையே இன்னும் ஆழமான அறிவியலோடும் புள்ளி விவரங்களோடும் பேசுகிறார் சூழலியலாளர் நித்யானந்த் ஜெயராமன். இந்த அச்சம் மிகையானதல்ல. நித்தமும் இந்த பகுதிகளில் விபத்துக்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. நாகப்பட்டினம் மாவட்டம் அடியக்கமங்கலத்தில் ONGC பைப்லைனில் ஓட்டை ஏற்பட்டு நீர்ப்பாசன கால்வாயில் கலந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இப்படியான விபத்துக்களை முறையாக ஆவணப்படுத்தி எதையும் சீர்படுத்தாமல் மூடி மறைப்பதில்தான் நிறுவனங்கள் குறியாக இருக்கின்றன. பின் எப்படி அவர்களை நம்புவது? நீங்கள் நாகப்பட்டினம் வரைக்கும் செல்ல வேண்டாம்.
நெடுவாசலுக்கு அருகில் இருக்கும் வானகன்காடு கிராமத்தையே எடுத்துக்கொள்ளுங்கள். அங்குள்ள எண்ணெய் கிணறு மூடப்பட்டு ஏறத்தாழ 10 ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் இன்னமும் அங்கே எண்ணெய் வழிந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லாம் சரியாக நிகழ்ந்தாலே மீத்தேன் எடுக்கும் போது தவிர்க்க முடியாத கசிவுகள் நிகழும். கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் கசிவுகள் அதிகமாக வாய்ப்பிருக்கிறது. இதனால் இந்த பகுதியின் சூழலியல் மாறி வெப்பம் அதிகரித்து மழை இல்லாமலும் போகலாம் என்கிறார் அவர். நெடுவாசலை விட்டு கிளம்பிய போது ஒரு எளிய விவசாயி தன் நிலத்துக்கு தண்ணீர் பாய்ச்சி கொண்டே சொன்னார், வளர்ச்சி வேணும் தான் தம்பி, அதுல இருவேறு கருத்துக்கள் இருக்க முடியாது. ஆனா அதுக்கு முன்னாடி எது வளர்ச்சின்ற தெளிவு இருக்கணும். இது நல்லா விளையிற பூமி, இதை எப்படி மேம்படுத்தணுங்கிறது தான் வளர்ச்சி. hydrocarbon திட்டத்துக்கு எதிரான போராட்டம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. வெளி மாவட்டங்களை சேர்ந்த இளைஞர்கள், மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் என பல தரப்பினரும் புதுக்கோட்டையில் வந்து குவிகிறார்கள். அரசியல் தலைவர்களும் திரைப்பட பிரபலங்களும் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து வருகிறார்கள். இந்த போராட்டத்தை ஒடுக்கும் வேலையை ஆட்சியாளர்கள் செய்து வருகிறார்கள். வெளி மாவட்டங்களில் இருந்து போராட்டத்தில் பங்கேற்பதற்காக வருபவர்களை போலீசார் வழியிலேயே மறித்து திருப்பி அனுப்பிவிடுகிறார்கள். மக்களின் உணர்வுகளுக்கு ஆட்சியாளர்கள் மதிப்பு கொடுக்க வேண்டும். பூமியை அழித்துவிட்டு கரன்சியை தின்பார்களோ? மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.